ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கலைஞர் மகளிர் தொகை பற்றி நம்ம எல்லாருமே அறிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ அதை பற்றி சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து மேல்முறையீடு பண்ணாங்க. மேல்முறையீடு பண்ணவங்களுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் வரவு வைக்கப்பட்டது. இப்போ நியூ அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனவரி மாதம் வந்து எல்லாருக்குமே கலைஞர் மகளிர் உதவித்தொகையானது புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு நியூ அப்ளிகேஷன் தரதா நம்ம தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருந்தாங்க. இப்பொழுது அதற்கான ஒரு அப்டேட்டாக தான் வந்துட்டுருக்கு. இப்போ நிறைய பேர் நியூ அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. நியூ அப்ளிகேஷன் போட்டதால் இவங்களுக்கு வந்து கலைஞர் உரிமை தொகையானது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிப்ரவரியில் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வரும். ஜனவரி மாதம் பத்தாம் தேதியே வரவு வச்சுட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பொங்கல், அதனால் முன்னாடியே வந்து பத்தாம் தேதி வர வச்சுட்டாங்க. பிப்ரவரி மாதமானது வந்து பதினஞ்சாம் தேதி கரெக்டாக எல்லாரோடைய அக்கௌண்ட்லேயும் வர வச்சுருவாங்க. இந்த மாதம் வந்து நியூ அப்ளிகேஷன் நிறைய வந்ததால் புதுசாக நிறைய பேர் ஆட் ஆகியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து பெருகி கொண்டே போகிறது. மகளிருக்கு இது ஒரு உதவிகரமான ஒரு திட்டமாக அமையுது. உங்களுக்கு கலைஞர் மகளிர் தொகை வாங்குறீங்களா, இல்லை மேல்முறையீடு போட்டிருக்கீங்களா, இல்லை என்ன ஏதாச்சும் ப்ராப்ளமான்னு சொல்லிட்டு என்ன விஷயமா இருந்தாலும் உடனே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.